ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தனிமை. மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல. ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அலெக்சாண்டர் செல்கிர்க் என்பவர் ஸ்காட்லாந்து தேசத்தில் பிறந்து வளர்ந்தவர். வாலிப வயதில் அடங்காதவராயும் சண்டைக்காரராயும் இருந்தார். தெற்கு கடற்பகுதியை கண்டுபிடிக்க ஆயிரத்தி எழுநூற்றி மூன்றாம் ஆண்டு அயர்லாந்து நாட்டிலிருந்து வில்லியம் டாம்பியர் என்பவர் தலைமையில் கப்பல் ஒன்று புறப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்த கப்பல் ஜுவான் பெர்னாண்டஸ் என்ற தீவை சென்று அடைந்தது. தண்ணீரும் அங்கு கிடைக்கும் வேறு சில உணவுகளையும் ஏற்றிக்கொண்டனர். அந்த தீவில் அச்சமயம் ஒருவரும் வாழவில்லை. மனித சஞ்சாரமே இல்லாத தீவு அது ஆகும். இவர்கள் பயணித்த கப்பலில் சில கோளாறுகள் ஏற்பட்டபடியால் கடல் பயணத்திற்கு தகுதியற்றதாக இருந்தது. அலெக்சாண்டர் அதை சரி செய்துவிட்டு புறப்படலாம் என்று கூறினார். ஆனால் கப்பல் தலைவனோ அதற்கு சம்மதிக்கவில்லை. எனவே கோபத்தில் அலெக்சாண்டர் தன்னை அந்த தீவில் விட்டு செல்லுமாறு கூறிவிட்டார். தன்னுடன் வேறு யாராவது சேர்வார்கள் என்று அலெக்சாண்டர் எதிர்பார்த்தார். ஆனால் ஒருவருமே சேரவில்லை. எனவே மனம் மாறி கப்பலில் மீண்டும் தான் வருவதாக கூறினார். ஆனால் கப்பல் தலைவன் அவனை அவனது உடைமைகளுடன் ஆளில்லாத அந்த தீவில் இறக்கிவிட்டு சென்று விட்டான். தன்னிடமிருந்த உடைகள் மற்றும் ஜாமான்களை வைத்து தன்னந்தனியாக வாழ்க்கையை அந்த தீவில் ஆரம்பித்தார். அவ்வப்பொழுது வேட்டையாடி உணவு சமைப்பார். அங்கு கிடைக்கும் காய்கறி பழங்களை உண்பார். கடற்கரையில் கடல் சிங்கங்களின் தொந்தரவு இருந்தபடியால் அவற்றிற்கு பயந்து தீவின் உட்பகுதிக்கு சென்று விடுவார். இலை குச்சிகளினால் இரண்டு அறைகளை கட்டினார். தனிமை அவரை அதிகமாக வாட்டியது. இதனால் தற்கொலை எண்ணங்களும் அடிக்கடி வந்து போயின. அவ்வப்பொழுது கப்பல் வருகிறதா என்று கடற்கரைக்கு வந்து பார்த்துவிட்டு மீண்டும் தீவிற்குள் சென்று விடுவார். தன்னிடமிருந்த வேதாகமத்தை நெடுநேரம் வாசிப்பார். மனப்பாடமாக தெரிந்த பாடல்களை சத்தமாக பாடுவார். ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அந்த வழியே வந்த கப்பலில் ஏறி ஆயிரத்தி எழுநூற்றி பதினொன்றாம் ஆண்டு அக்டோபர் பதினொன்றாம் தேதி தாய்நாடு திரும்பினார். நான்கு ஆண்டுகள் நான்கு மாதங்கள் தன்னந்தனியே அந்த தீவில் வாழ்ந்தார். வேதாகமத்தில் நல்லதல்ல என்று தேவன் முதலாவது சொன்னது தனிமையைத்தான். மனைவி, குடும்பம், நண்பர்கள், உறவினர்கள், சக விசுவாசிகள் அனைவரும் மனிதனின் தனிமையை போக்க தேவன் தரும் ஆசீர்வாதமாகும்.
ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக இவைகளையெல்லாம் இழந்து தனிமையில் இருக்க நேரிட்டால் வேதாகமமும் பாடல்களுமே நமக்கு துணையாகும். எல்லாவற்றிற்கும் மேலாக நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோசுவா ஒன்றாவது அதிகாரம்.